அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் என்ன செய்துக்கு அம்மாவுக்குன்னு கேட்டிருந்தீங்க. எல்லாருமே அக்கறையாக கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அம்மாவுக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, அதாவது அல்சர், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நம்ம ஒன்று எடுத்தால் ஒரு சாப்பாடு இன்னொரு இதுக்கு எடுக்க முடியாது, அந்த மாதிரி. அதனால் ஒன்றுக்கு ஒன்று மாற்றி மாற்றி ஒவ்வொரு நோயாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ நம்ம சத்துள்ளதுகள் சாப்பிட முடியாமல் ஆயிரும்ல. அப்படி இருக்கும்போது ரொம்ப வீக் ஆகிட்டாங்க. அப்போ நரம்பூசி போட்டு அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே நரம்பூசி போட்டு வச்சுருந்தாங்க. சரி திரும்ப செக்கப்புக்கு கூட்டு போகணும் அப்படின்ட்டு தான் அம்மாவை கூட்டிகிட்டு போனேன். அதாவது நம்ம எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அதை வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போகணும். அதுதான் நம்மளுக்கு இப்போ நோய் இருக்குது அப்படின்னா அம்மாவும் சரி நானும் சரி அந்த நோய் இருக்குது அப்படின்ட்டு அப்படி இந்த கொதங்கிக்கிட்டு இருக்கிறது அப்படிலாம் இருக்கவே மாட்டோம். அது அம்மாவுக்கும் அந்த கேரக்டர் உண்டு. உடம்பு முடியலைனாலுமே அவங்க ஏதாவது ஆக்டிவாக செய்யணும்னு நினைப்பாங்க. அப்படி தான் ஒவ்வொன்றும் நாங்கள் வந்து பூஸ்ட் பண்ணி அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கிறது. பார்க்கும்போது என்ன நல்லா தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். தெரிஞ்சாலும் தெரிஞ்சுட்டு போகுது. நம்ம எப்போவுமே ஆக்டிவாக இருக்கணும். செக்கப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். பிரியாணியுமே பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணோம். நான் வெயிட் லாஸில் இருக்கேன், அம்மாவால் சாப்பிட முடியல அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா மோட்டார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். மோட்டார் வாங்குற இடத்துல வந்து இந்த வீடு தூக்குற மிஷின் இருந்துச்சு. அதை அப்படியே சுற்றி சுற்றி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்துச்சு. பண்ணோன்னே அம்மா சொன்னாங்க, இப்போ எல்லாத்துக்கும் மிஷின் வந்துட்டு என்ன அப்படின்னாங்க. ஆமாம், இப்போ நானே எடுத்துக்கோங்க, டிஷ்வாஷர் வச்சுருக்கேன். இப்படி வீட்டில் மிஷின்கள் வரப்போய் தான் நம்மளுக்கு நோய்களும் அதிகமாகுது. அந்த காலத்துலலாம் எந்த நோயுமே இல்லாமல் இருந்தாங்க. ரீசன் இதுதான், நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நியூ இயர் அன்னைக்கு பிள்ளைங்களை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ப்ளஸ் பண்ணிட்டு பாப்பாவுக்கும் தம்பிக்கும் காசு கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.